குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது குடும்ப தோஷத்துக்குண்டான எளிய பரிகாரமும் அரிய பலன்களும் என்னன்னு பார்க்கலாமா? குடும்பத்தில் அமைதியே இல்லை, எதற்கெடுத்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இந்த நிலை மாற ஒரு சின்ன எளிய பரிகாரம் பார்க்கலாமா? நெல் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அட்சதை கொஞ்சம், விரலி மஞ்சள் ஒரு துண்டு, 1 ரூபாய் காசு, வெத்தலை பாக்கு. அதோட உங்கள் குடும்பத்தில் காலமான மூதாதையர்களோட பெயரை, அதாவது உங்கள் ஞாபகத்துக்குள்ளே இருக்கிறவங்களோட பெயரை ஒரு வெள்ளைத்தாளில் எழுதுங்க. அனைத்தையும் ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் கட்டி பூஜை அறையில் வச்சு அதுக்கு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டி மனசார உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வாங்க. கூடி சீக்கிரம் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், அமைதி ஏற்படும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.